நாட்டையே உலுக்கிய ஹனிமூன் கொலை சம்பவம் தொடர்பாக கைதான நான்கு பேரை சம்பவ இடத்திற்கு அழைத்து சென்று போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ்குமார் வணக்கம், கள தகவல்களை சொல்லுங்க.
மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரை சேர்ந்த ராஜா ரகுவன்ஷி என்பவர் தனது மனைவி சோனமுடன் கடந்த மே மாதம் மெகாலயாவிற்கு தேனிலவுக்காக சென்ற போது மர்மமான முறையில் உயிரிழந்தார். விசாரணைக்கு பிறகு அவருடைய மனைவி சோனம் தான் தன்னுடைய காதலனோடு இணைந்து கூலிப்படையை வைத்து கொலை செய்தது விசாரணையில் தெரிய வந்தது. இந்த சம்பவம் நாட்டையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. இவர்கள் தற்போது கைது செய்யப்பட்டு காவல்துறையினருடைய விசாரணையில் இருக்கின்ற நிலையில் தற்போது சோனம், அதாவது கொலை செய்யப்பட்ட ரகுவினுடைய மனைவி சோனம் மற்றும் இதர குற்றவாளிகள் மூன்று பேரும் மெகாலயாவில் இருக்கக்கூடிய சிரபூஞ்சிலுடைய செய் வெய்டாங் என்னும் நீர்வீழ்ச்சி பகுதிக்கு அழைத்து வரப்பட்டிருக்கின்றனர். இந்த பகுதிக்கு ஏன் அழைத்து வரப்பட்டனர் என்றால், இங்குதான் சரியாக குற்றம் நடந்த இடம், இதுதான் சீன் ஆஃப் கிரைம் என்று சொல்வார்கள். அந்த இடத்திற்கு தற்போது பலத்த காவல்துறை பாதுகாப்புடன் அவர்கள் அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். மெகாலயா காவல்துறையினர், அதே போல ஃபொரன்சிக் டீம் உள்ளிட்ட பலரும் அங்கே வந்து அங்கு குற்றம் எப்படி நடந்தது என்பது அங்கு அரங்கேற்றம் செய்யப்பட இருக்கிறது. அதாவது ராஜா ரகுவன்ஷி எப்படி கொலை செய்யப்பட்டார், அவரை கொலை செய்வதற்கு என்ன ஆயுதம் பயன்படுத்தப்பட்டது, யார் அவருடைய கைகளை பிடித்துக் கொண்டார்கள், யார் முதலில் அவருடைய கத்தியை கொண்டு அவரை அவர் மீது தாக்குதல் நடத்தியது என்ற அந்த குற்றங்கள் எல்லாம் மீண்டும் மறு அரங்கேற்றம், அதாவது அது ஒரு நாடகம் போல மீண்டும் குற்றம் நிகழ்த்தப்பட்டவர்களா அது காட்சிப்படுத்தப்படும். அது முழுவதும் காவல்துறை அதிகாரிகளால் வீடியோ பதிவு செய்யப்பட்டு அது நீதிமன்றத்திலே முக்கிய ஒரு சாட்சியாக நீதிபதியின் முன்பு காட்டப்படும். எனவே தற்போது அந்த சீனை ரீகிரியேட் செய்வதற்காக குற்றவாளிகள் அங்கே அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து அந்த பகுதி முழுவதும் ஒரு மக்கள் கூட்டம் நிரம்பி வருகிறது. காவல்துறையினுடைய பாதுகாப்பும் அங்கு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த காட்சி முழுவதும் வீடியோ பதிவு செய்யப்பட்ட பிறகு மீண்டும் மற்ற இடங்களுக்கும் அழைத்து செல்லப்பட்டு எங்கெல்லாம் ஆதாரம் கைப்பற்றப்பட்டது, துணி எங்கே கைப்பற்றப்பட்டது என்பதையெல்லாம் காவல்துறையினர் அங்கு அந்த அந்த சம்பவத்தை ரீகிரியேட் செய்ய உள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.